Hello viewers, welcome to Deeps Mathematics twenty three. So இந்த வீடியோவில் குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூவோட தமிழ் நியூ சிலபஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய யூனிட் செவனில் இருபது அறிஞர்கள் இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அதில் இருக்கக்கூடிய தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார், வீரமாமுனிவர், ஜியு போப் இந்த மூன்று நபர்களை பற்றி இந்த ஒரே வீடியோவில் படிச்சிடலாம். ரொம்பவே சின்ன சின்ன லெசன்ஸாக தாங்க இருக்கும். அதுலேயும் தெ. பொ மீனாட்சி சுந்தரனார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சின்ன கண்டென்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு புது சமச்சீர் இயல் எட்டில் நமது அடையாளங்களை மீட்டவர் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து யாரை பற்றி வந்து சுற்றி வந்து வரும்னு பார்த்தீங்கன்னா மயிலை சீனி வேங்கடசாமிங்கிறது வரும். இதில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி சுந்தரனார் பற்றி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார் வந்து சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலை பள்ளியில் நடத்திய தமிழ் ஆராய்ச்சி மாநாடு. ஓகேங்களா. ஸோ அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் என்ன பண்ணியிருக்காரு, தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்தியிருக்காரு. அதில் சர்க்குணருங்கிறவங்க கிறிஸ்துவம் தமிழும் என்ற பொருள் குறித்து உரையாற்றினார். ஓகேங்களா. ஸோ அந்த மாநாட்டில் சர்க்குணர் வந்து உரையாற்றியிருக்காங்க. அவ்வுரையை கேட்டு பெற்ற ஆர்வத்தினால் கிறிஸ்தவமும் தமிழும் என்னும் நூலை மயிலையார் எழுதினார். ஓகேங்களா. அவ்வளோதான். ஸோ ஒரு மூணு பேர் வந்து அப்படியே சுற்றி வருதா. ஸோ தெ. பொ மூணு மீனாட்சி சுந்தரனார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தமிழ் மாநாடு எங்கெங்க நடத்துகிறாரு, சிந்தாதிரிப்பேட்டையில் இருக்கக்கூடிய உயர்நிலை பள்ளியில் வந்து நடத்துகிறாரு. அதில் சர்க்குணர் அப்படிங்கிறவங்க வந்து கிறித்துவமும் தமிழும் அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறாங்க. அந்த தலைப்பில் பேசினதை கேட்டு இன்ஸ்பயர் ஆகி அவர் கிறித்துவமும் தமிழும் அப்படிங்கிற நூலை வந்து மயிலையார் வந்து எழுதியிருக்காரு. அவ்வளோதான். ஓகேங்களா. சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா பழைய சமச்சீரில் பதினோராம் வகுப்பு இயல் சாரி பகுதி நாலு. ஓகேங்களா. உரைநடை பகுதி வந்து இருக்கும். ஸோ இதில் மீனாட்சி சுந்தரனார் எழுதின ஒரு கதை பற்றி தான் வந்து இருக்கும். ஓகேங்களா. ஸோ மற்றபடி இதில் வந்து நீங்கள் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. பட் இதில் படிக்கிறதுக்குன்னு எதுவும் கிடையாது. இருந்தாலும் ஓகே, இந்த மாதிரி ஒரு தலைப்பில் வந்து ஒரு பாடப்பகுதி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அதனால் இதில் நாங்கள் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேவா. அவ்வளோதாங்க. ஸோ முடிஞ்சிருச்சா. ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த டாபிக் நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா G U Pope. So G U Pope பற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பழைய சமச்சீரில் மட்டும்தான் வந்து நமக்கு இருக்குது. ஒரே ஒரு பாடம் எட்டாம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் ஒன்று பேஜ் நம்பர் பன்னிரெண்டில் இருக்கும். ஸோ தமிழுக்கு மிகப்பெரிய தொண்டாற்றின நபர்களில் போப் அவர்களும் ஒருத்தவர் இல்லையா. சரி, ஜியு போப் என்று அழைக்கப்படும் ஜியார்ஜ் யுக்லோ போப். ஓகேங்களா. முழு பேர் வந்து என்னதுங்க, ஜியார்ஜ் யுக்லோ போப். கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலில் பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய எட்வர்ட் தீவில் பிறந்திருக்காரு. ஸோ அப்பா அம்மா பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஜான் போப்புக்கும் கேத்தரின் யு யுலாபுக்குக்கும் வந்து மகனாக பிறந்தவர் தான் இந்த ஜியு போப். ஓகேங்களா. சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா போப்பின் தமையனார் வந்து யாருங்க, ஹென்றி. ஓகேங்களா. அந்த ஹென்றி அப்படிங்கிறவர் தமிழகத்தில் கிறிஸ்துவ சமயத்தை பரப்பும் சமய குருவாக வந்து பணியாற்றிட்டுருக்காரு. ஓகேங்களா. சரி, அவரோட பிரதர் வந்து நமக்கு என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் கிறிஸ்துவத்தை பரப்பக்கூடிய ஒரு சமய பரப்பாளராக குருவாக வந்து பணியாற்றிட்டுருக்காரு. அப்போ ஜியு போப் வந்து தன்னோட பத்தொம்போதாவது வயசில் தமிழகத்தில் சமய ப பணியா சமயத்தை வந்து பணியாற்ற பரப்புறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. எப்போ? அவரோட பத்தொம்போதாவது வயதில். அப்போ அவரோட ஊர்லேருந்து அவர் பாய்மர கப்பலில் சென்னைக்கு வந்து வராரு. எதில் வராரு? பாய்மர கப்பலில் வராரு. சரிங்களா? சரி, அப்போ இங்கே வந்தவர் அவர் எதுக்காகங்க வராரு? அவங்களோட சமயத்தை பரப்புறதுக்காக வராங்க இல்லைங்களா? அதை பற்றி வந்து தெளிவுபடுத்துகிறாங்க, அதை பற்றி எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வேலைகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு தானே அவர் வந்திருக்காரு. அப்போ தமிழ்நாட்டில் சென்னை சாந்தோம் பகுதியில் அவரோட சமய பணியை வந்து மேற்கொண்டுட்ருக்காரு. அதுக்கடுத்து அவர் எங்கே போகிறாரு அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து போகிறாரு. சாயர்புரத்தில் தங்கி சமய பணியை வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. ஓகேவா? சரி, இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கும்போது அவருக்கு சாயர்புரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் கல்வி பணியும் சமய பணியும் வந்து பார்த்துக்கிறாரு. சரிங்களா? அவர் ஃபஸ்ட்டு எங்கே இருந்தார்? சென்னை சாந்தோம் பகுதியில் இருந்தார். அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வராரு. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில் சாயர்புரத்தில் என்ன பண்ணுறாரு? பரப்புரை, அவங்களோட சமய பணியும் பார்த்துக்கிறாரு, கல்வியையும் வந்து பரப்புறாரு. சரிங்களா? ஸோ அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கு அடுத்து அவர் எங்கே போகிறார் அப்படின்னா மறுபடியும் அவங்க ஊரான இங்கிலாந்துக்கு வந்து போகிறாரு. போயிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதில் திருமணம் செஞ்சுக்கிறாரு. மறுபடியும் என்ன பண்ணுறாரு? தன்னோட மனைவியையும் அப்படியே கூட்டிக்கிட்டு தமிழகத்துக்கு வராரு. சரியா? அங்கே வந்து தஞ்சாவூரில் வந்து சமய பணியை தொடங்குறாரு. அப்போ எப்படி வருது? சென்னை, திருநெல்வேலி, மறுபடியும் இங்கிலாந்துக்கு போயிட்டு மறுபடியும் வந்து தமிழகத்தில் தஞ்சாவூருக்கு வந்து வராரு. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்ப்போம். தஞ்சாவூரில் எட்டு வருடங்கள் வந்து பணியாற்றாரு. ஓகேங்களா? எத்தனை வருடம்? எட்டு வருடத்துக்கு பணியாற்றாரு. அந்த காலகட்டத்திலலாம் அந்த காலகட்டத்தில் தான் புறநானூறு முதலான சங்க நூல்களையும் நன்னூலான இலக்கிய இலக்கண நூலையும் வந்து கற்றுக்கிறாரு. சரிங்களா? ஃபஸ்ட்டு அவர் எதை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கற்றுக்கிறாரு? ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்ததே வந்து புறநானூறுங்கிற விஷயத்தை தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அது முதலான சங்க நூல்களையும் நன்னூல்ங்கிற இலக்கிய நூலையும் வந்து அவர் கற்றுக்கிறாரு. அடுத்தது திருக்குறள், திருவாசகம், நாலடியார் முதலிய பல நூல்களை வந்து அவர் படித்து கற்று தேர்றாரு. ஓகேங்களா? அது எல்லாத்தையுமே அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்து அவர் வெளியிடுறாரு. ஓகேங்களா? ஸோ நான் கற்றுக்கிட்டதை ஆங்கிலேயர்களும் நிறையா கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அவர் என்ன பண்ணுறாரு? மேலை நாட்டவரும் அறிந்து பயனும் வந்து பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்றாரு. அடுத்தது இந்தியன் சஞ்சிகை, இந்தியன் தொல்பொருள் ஆய்வு, சாரி இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு முதலான ஏடுகளில் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் வந்து என்ன பண்ணுறாரு? எழுதுறாரு. சரிங்களா? ஸோ நான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன், நான் தமிழை கற்றுக்கிட்டேன், தமிழ் நல்ல மொழின்னு சொல்லாமல் இந்த தமிழ் வந்து உலக மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறாரு? அடுத்தடுத்த மொழிகளில் மொழிபெயர்க்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எப்போங்க பண்ணியிருக்காரு? தஞ்சாவூரில் பணியாற்றிய எட்டு ஆண்டு காலகட்டத்தில் இவர் இதெல்லாமே செஞ்சுருக்காரு. சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வருடம் உதகமண்டலத்துக்கு வந்து போயிருக்காரு. ஓகேவா? சரி, அதுக்கடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தாயகத்துக்கு மறுபடியும் திரும்புகிறாரு. அதாவது அவங்களோட ஊருக்கே அவர் திரும்புகிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக வந்து இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் தமிழ், தெலுங்கு கற்பிக்கும் ஆசிரியராக வந்து இவர் பணியாற்றுறாரு. சரிங்களா?
எங்கே? இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் தமிழையும் தெலுங்கையும் வந்து அவர் கற்பிக்கிறாரு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளை வந்து நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் வந்து அதனை ஆங்கிலத்தில் வந்து என்ன பண்ணுறாரு? மொழிபெயர்க்கிறாரு. எப்போது? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் அவர் அந்த புக்கை வெளியிடுறாரு. இது வந்து இருக்கிறதுலே இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் அவர் எங்கே இருந்திருக்காரு? இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிட்டுருக்காரு. ஆயிரத்தி இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்துக்கு அடுத்த ஒரு வருடத்திலே ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறில் என்ன பண்ணுறாரு? திருக்குறளை வந்து மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரு. சரியா? அடுத்தது தன்னோட எண்பதாம் அகவை எண்பதாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரு. ஸோ எல்லாமே இதோட பிட்வீனில் தான் வந்து நடந்திருக்கு. ஓகேவா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட இறுதி காலகட்டத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் இது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணியிருக்காரு? பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினோராம் நாள் வந்து இறந்துடுறாரு. அவரோட கல்லறையில் அவர் என்ன எழுதி வைக்க சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி எழுதுங்க அப்படின்னு சொல்லி அவரோட உயில் வந்து எழுதி வச்சிருக்காரு. ஸோ தன்னை வந்து தமிழ் மாணவனாக வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு? அறிவிச்சுக்கிறாரு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ போப் பற்றினது அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் அந்த ஒரு ஒரு பாயிண்ட்டுமே நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது. அவ்வளோதாங்க. ஸோ வந்து மீனாட்சி சுந்தரனாரை பற்றியும் நம்ம பார்த்துட்டோம், ஜியு போப் பற்றியும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது வீரமாமுனிவர் பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நியூ சமச்சீரில் ஒரு பாடப்பகுதியில் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்பதில் வந்து இருக்குது. அடுத்து பழைய சமச்சீரில் எட்டாம் வகுப்பு முதல் பருவத்திலையும் இருக்குது, இரண்டாவது பருவத்திலையும் இருக்கும். மொத்தமே மூணே பாடம் தான். ஓகேங்களா? ஸோ வீரமாமுனிவர் என்ன எழுதியிருக்காரு? தேம்பாவணி. ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்ப்போம். ஸோ இதில் இருக்கக்கூடிய பாடல் வரிகளில் வந்து முதல் இரண்டு அடி, லாஸ்ட் இரண்டு அடி பார்த்துக்கோங்க. அதை விட முக்கியமானது அந்த சொல்லும் பொருளும் தான் நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது. ஓகேங்களா? ஸோ இப்போ வீரமாமுனிவர் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா எதை பார்க்கணும்? நூல்வெளி வந்து நம்ம பார்க்கணும். இப்போ இங்கே வந்து பாருங்கள், தூய துறவி இஸ்மத் சன்னியாசின்னு இருக்கு இல்லைங்களா, அதோட பொருள் வந்து தூய துறவி. வீரமாமுனிவர் வந்து திருச்சி ஆட்சி செஞ்சுட்டு இருந்த சந்தா சாஹிப் அப்படிங்கிற மன்னரை சந்தித்து உரையாடணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டே மாதத்தில் உருது மொழியை வந்து கற்றுக்கிறாரு. சரிங்களா? சரி, அப்போ இவரோட எளிமையும் துறவியும் வந்து கண்டு வியந்த சந்தா சாஹிப் என்ன பண்ணுறாரு? இவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை தராரு. அதாவது அதோட பேர் வந்து தூய துறவி, பாரசீக சொல். ஓகேங்களா? இஸ்மத் சன்னியாசிங்கிறது என்னது? பாரசீக சொல். அதில் வந்து என்ன பொருள் இதுக்கு? தூய துறவின்னு வந்து பொருள். சரியா? இப்போ தேம்பாவணிங்கிறது இயற்றினவர் யார்? வீரமாமுனிவர். இதை வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிக்கலாம். ஒன்று தேம்பா கூட்டல் அணின்னு வந்து பிரித்தா அது வாடாத மாலை. இன்னொன்று தேன் கூட்டல் பா கூட்டல் அணின்னு பிரித்தா அது வந்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு அப்படின்ற பொருள் வந்து இருக்குது. சரியா? சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்துவத்தின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசேப்பினை, அதாவது வலன், அவரை வந்து பாட்டுடை தலைவனாக வச்சு பாடப்பட்ட நூல் தான் என்னது? தேம்பாவணி. ஓகேங்களா? சரி, இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று காண்டங்கள் இருக்குது, முப்பத்தி ஆறு படலங்கள் இருக்குது, மூவாயிரத்தி அறநூற்றி பதினைந்து பாடல்கள் இருக்குது. ஸோ இது மூணு முப்பத்தாறு, அடுத்து முப்பத்தாறு பதினஞ்சு, மூணா, இந்த மூணுக்கு அடுத்து ஆறு, இந்த முப்பத்தி ஆறுக்கு பக்கத்தில் பதினஞ்சு, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வந்து ஷார்ட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மூணு காண்டங்கள், முப்பத்தி ஆறு படலங்கள், முன் மூவாயிரத்தி அறநூற்றி பதினைந்து பாடல்கள். சரிங்களா? பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது தான் தேம்பாவணி. சரிங்களா? இந்த காப்பியத்தை இயற்றினவர் தான் யார்? வீரமாமுனிவர். அப்போ தேம்பாவணிங்கிறது என்ன நூல்? ஒரு காப்பியம். சரியா? சரி, இவரோட இயற்பெயர் வந்து கான்சுடான்சு ஜோசப் பெஸ்கி. சரியா? சரி, அப்போது தமிழின் முதல் அகராதியே வந்து என்னது தான்? சதுரகராதி அப்படிங்கிறது. இதை படைத்தவர் வந்து யார் அப்படின்னா வீரமாமுனிவர். வேறு என்னென்ன எழுதியிருக்காரு அப்படின்னா தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிற இலக்கண நூல் எழுதியிருக்காரு, சிற்றிலக்கியங்கள் எழுதியிருக்காரு, உரைநடை நூல்களும் எழுதியிருக்காரு, பரமார்த்த குரு கதைகள் வந்து இவர் எழுதினதான், மொழிபெயர்ப்பு நூல்களும் இவர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ அடுத்து வந்தோம்னா இப்போ நம்ம படித்ததே தான் நிறையா ரிப்பீட்டடாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தது எட்டாம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் ஒன்றில் வந்து தமிழ் வளர்த்த சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நபரை பற்றி நமக்கு ஒரு மூணு நபர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் ஒருத்தவர் தான் வந்து யார் அப்படின்னா வீரமாமுனிவர். ஸோ இவரோட காலம் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. இவர் வந்து இத்தாலி நாட்டில் பிறந்தவர். சரிங்களா? இவரோட இயற்பெயர் என்னது? கான்ஸ்டான்டின் ஜோசப் வெஸ்கி. இவரோட இப்போ நம்ம அழைச்சிட்டு இருக்கிறது என்னது? வீரமாமுனிவர். இவரோட முப்பது வயசில் சமய பணியாற்றுறதுக்காக தமிழகத்துக்கு வந்து வராரு. சரிங்களா? ஸோ இவருக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியும்னா ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம்ங்கிறது வந்து தெரியும் இவருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்து இங்கே தமிழகத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவர் தமிழால் ரொம்பவே ஈர்க்கப்படுறாரு. சரிங்களா? ஸோ தமிழ் பற்றுனால தைரியநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு என்ன பண்ணிக்கிறாரு? பெயர் வந்து வச்சுக்கிறாரு. அதுக்கு அடுத்து தான் அவர் பேர் என்னன்னு மாற்றிக்கிறாரு, வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லி அவர் மாற்றிக்கிறாரு. சரிங்களா? ஸோ தமிழ் மட்டும் இல்லாமல் தமிழ் பயின்றுக்கிட்டதுக்கப்புறம் தெலுங்கு, வடமொழி முதலிய மொழி மொழிகள் எல்லாமே அவர் கற்றுக்கிறாரு. ஓகேவா? ஸோ தமிழில் முதன் முதலாக எழுதப்பட்ட அகர முதலி என்னது? சதுரகராதி. சரிங்களா? இதை வெளியிட்டவர் யார்? வீரமாமுனிவர். தேம்பாவணி அப்படிங்கிற கிறிஸ்துவ காப்பியத்தை வந்து இயற்றியிருக்காரு. சரிங்களா? அடுத்து தொன்னூல் விளக்கம்ங்கிற இலக்கண நூலையும் வந்து படைத்திருக்காரு. கலம்பகம் அம்மானைங்கிற சிற்றிலக்கியங்களை வந்து எழுதியிருக்காரு. பரமார்த்த குரு கதை வந்து எழுதியிருக்காரு. ஸோ புது சமச்சீரை வந்து நம்ம பார்க்கும்போது என்னங்க பண்ணி ப சொல்லியிருந்தாங்க? சிற்றிலக்கியங்கள் எழுதியிருக்காருன்னு மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அது என்ன என்னங்கிறது வந்து நமக்கு சொல்லலை இல்லைங்களா? சரி, அது வந்து இங்கே நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து வீரமாமுனிவர் வந்து தமிழ் முனிவர்களில் ஒருத்தராக வந்து விளங்குறாரு. அந்த அளவுக்கு வந்து நமக்கு தொண்டு செஞ்சுருக்காரு நம்மளோட தமிழுக்காக. சரிங்களா? ஸோ ராபி சேதுப்பிள்ளை வந்து வீரமாமுனிவருக்கு வந்து இந்த பேரை கொடுத்து புகழாரம் வந்து சூட்டுறாரு. சரிங்களா? தமிழ் முனிவர்களில் ஒருத்தருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவரே வந்து யார் தான்? ராபி சேதுப்பிள்ளை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நம்மளோட தமிழுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க? தொண்டாற்றியிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இந்த இதோட வந்து நமக்கு இந்த பாடத்தில் வீரமாமுனிவர் பற்றி கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? அடுத்தது அதே எயித்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் வந்து வீரமாமுனிவர் பற்றின கண்டென்ட் இருக்குது சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க, தேம்பாவணியை கொடுத்து வீரமாமுனிவரை பற்றி கொண்டு வந்திருக்காங்க இல்லைங்களா? ஸோ முதல் இரண்டு வரி கடைசி இரண்டு வரிங்கிறதுல இங்கே நாலு வரி தான் இருக்கிறனால முதல் வரியும் கடைசி வரியும் பார்த்துக்கிட்டா கூட போதுமானது தான். சரிங்களா? ஸோ சொல்லும் பொருளும் வந்து கம்பல்சரி படிச்சிடணும். சரி, ஆசிரியர் பேர் என்னது? வீரமாமுனிவர். அவரோட இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. அடுத்து பெற்றோர் பேர் வந்து கொண்டல் போபோபெஸ்கி எலிசபெத். பிறந்த நாடு வந்து ப்ரீவியஸ் லெசன்லேயே நம்ம பார்த்தோம், இத்தாலி அப்படிங்கிறது. சரிங்களா? இவருக்கு தெரிஞ்ச மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். இவரோட முப்பதாவது வயதில் தான் எங்கே வராரு? தமிழகத்துக்கு வந்து வராரு. சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா இயற்றிய நூல்கள் வந்து என்னென்னங்க? ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரியம்மாள் அம்மானை. சரி, இப்போ அடுத்து வந்து காலம் வந்து ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சதான். நூல் குறிப்பும் வந்து மேக்ஸிமம் படித்த பாயிண்ட்ஸ் தான். தேம்பாவணியை வந்து ரெண்டு விதமாக வந்து பிரிக்கலாங்கிறது நமக்கு தெரியும். ஒன்று வந்து வாடாத மாலை, இன்னொன்று வந்து தேன் போன்ற இனிய பாடல்களை கொண்ட மாலைங்கிறது நமக்கு தெரியும். சரி, இந்த நூல் வந்து இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. இது வந்து ஃபஸ்ட்டு நியூ சமச்சியில் படிச்சும் போதே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சரி, அடுத்து வந்து இந்த நூல் வந்து கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம்னு வந்து அழைக்கப்படுது. இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் கொஸ்டின். இதில் வந்து மூன்று காண்டங்கள், முப்பத்தி ஆறு படலங்கள், முப்பத்தி சாரி மூவாயிரத்தி அறநூற்றி பதினைந்து பாடல்கள் வந்து இருக்குங்கிறத ஆல்ரெடி நான் சொல்லி கொடுத்தேனா? சரி, இப்போது இந்த நூலில் இந்த நகைசெய் தன்மையினம் பொலி அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்ற அந்த நான்கு வரிகள் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த பாடல் இந்த நூலில் மகவருள் அப்படிங்கிற படலத்தில் இடம்பெற்றிருக்கு. ஸோ மொத்தமாக முப்பத்தி ஆறு படலம் இருக்குது. அதில் இது மகவருள் படலத்தில் வந்து இடம்பெற்ற பாடல். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இப்போ இதோட வந்து வீரமாமுனிவர் பற்றி நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அடுத்த தலைப்புலேருந்து அடுத்தடுத்த அறிஞர்களை நம்ம பார்த்தரலாம். மொத்தமாக இருபது அறிஞர்களில் ஆறு நபர்களை வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.